அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இன்றைய நாளுடைய சிறப்பை தான் சொல்ல போறேன், கருத்தில் கொள்ளுங்க. விஸ்வாசி வைகாசி எட்டு, இன்று வியாழக்கிழமை, ஆங்கில வருடம் மே இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று கீழ் நோக்கினால் நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒன்று நாற்பத்தொம்போது வரை புரட்டாதி, பின்பு உத்திராதி. திதி இன்று இரவு எட்டு ஐம்பத்தெட்டு வரை தசமி, பின்பு ஏகாதசி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். அதே போல சந்திராச நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மகம் பூரம், ராசி பார்த்தீங்கன்னா சிம்மம். இந்த சந்திராசனை பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்குணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும், கருத்தில் கொள்ளுங்க. அதனால இந்த சிம்ம ராசிக்காரங்களும் சிம்ம லக்னக்காரங்களும் இன்று வண்டி வாகனத்தை செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும், விழிப்புணர்வோடு செல்லணும். எக்காரத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. வண்டி எடுக்கக்குள்ள அனைத்தும் சரியாக தான் பார்த்துட்டு எடுக்கணும். முக்கியமாக பிரேக் பிடிக்கிறது பார்த்துட்டு எடுக்கணும். இன்று யார்கிட்ட பேசினா மிக கவனமான முறையில் பேசணும். வார்த்தைகள் மிக மிக முக்கியம். வார்த்தைகளை நீங்கள் தவறாக பயன்படுத்தி விட்டால் உங்களுக்கு இன்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள், நெருங்கி பழகக்கூடியவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் வரும். ஏன்னா சந்திராசனம் அது வேலையை கண்டிப்பாக செய்யும், கருத்தில் கொள்ளுங்க. நல்ல நேரம் காலை பத்து முப்பது டு பதினொன்று முப்பது, மாலை வந்து இல்லை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு முப்பது டு ஒன்று முப்பது, மாலை ஆறு முப்பது டு ஏழு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் சாந்தி முகூர்த்தம் அமைத்தா சிறப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க பயன்படுத்தினாலும் சிறப்பு, குழந்தை பாக்கியத்தை பெறலாம், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது டு மூணு, யமகண்டம் காலை ஆறு டு ஏழு முப்பது, குளிகை காலை ஆறு டு பத்து முப்பது, சூலம் வந்து தெற்கு. சூலனா கற்பூரம் ஏற்றுறது, விளக்கேற்றுறது. அதே போல் குளிகன்னா மாந்தி, மாந்தினா குளிகன். குளிகன் டைமில் எந்த நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, அது பின்விளைவுகளையும் ஏற்படுத்தும், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பெண்கள் தலைக்கு உத்தரத்துலேருந்து பன்னெண்டாவது பன்னெண்டாவது நாள் பதினஞ்சு பதினாறு பதினெட்டு இந்த நாளில் கணவன் மனைவி இணைந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் அமைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுக. நன்றி, வணக்கம்.